ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். U G C NET T N SET paper two தமிழில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது அலகு ஐந்து இலக்கணங்களிலிருந்து இருபத்தி ஐந்து வினா விடைகள் பகுதி ஒன்றில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இது வரைக்கும் சிவனடியவள் தமிழம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் ஒரு அதிசயத்தை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒன்று, பண்ணத்தியை பற்றி பேசும் இலக்கண நூல் தொல்காப்பியம். பண்ணத்தியை பற்றி பேசும் இலக்கண நூல் தொல்காப்பியம். இரண்டு, வட்கார்மேல் செல்வது வஞ்சி. வட்கார்மேல் செல்வது வஞ்சி. மூன்று, தொல்காப்பியத்தில் இயற்கை புணர்ச்சி இடம்பெறும் பகுதி களவியல். தொல்காப்பியத்தில் இயற்கை புணர்ச்சி இடம்பெறும் பகுதி களவியல். நான்கு, பொறுத்துக. வீரசோழியம் புத்தமித்திரர். வீரசோழியம் புத்தமித்திரர். இலக்கண விளக்கம் வைத்தியநாத தேசிகர். இலக்கண விளக்கம் வைத்தியநாத தேசிகர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். சுவாமிநாதம் சாமி கவிராயர். சுவாமிநாதம் சுவாமி கவிராயர். நான்கு, ஐந்து சீர்களால் வரும் அடி நெடிலடி. ஐந்து சீர்களால் வரும் அடி நெடிலடி. ஐந்து, உறுதிக்கூற்று. சுப்பிரபாதம் எனினும் துயிலெடை எனினும் ஒக்கும். சுப்பிரபாதம் எனினும் துயிலெடை எனினும் ஒக்கும். காரணம், தலைவன் துயில் கொள்ள பாடப்படும். இதில் வந்து உறுதிக்கூற்று என்பது சரியானது, காரணம் தவறு. துயில் எழுப்புவதற்காக பாடப்படுவதுதான் துயிலெடை. இங்கு துயில் கொள்ள என்று கொடுத்திருக்கிறாங்க. துயில் கொள்ள பாடப்படுவது எதுன்னா கண்படை நிலை. ஆறு, உறுதிக்கூற்று. தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம் என குறிக்கப்படும். தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம் என குறிக்கப்படும். காரணம், தொல்காப்பியத்தை வீரமாமுனிவர் மொழிபெயர்த்துள்ளார். இதில் வந்து உறுதிக்கூற்று என்பது சரியானது, காரணம் என்பது தவறானது. ஏழு, பொறுத்துக. தும்பை நெய்தலது புறனே. தும்பை நெய்தலது புறனே. உழிஞை மருதத்து புறனே. உழிஞை மருதத்து புறனே. வஞ்சி முல்லையது புறனே. வஞ்சி முல்லையது புறனே. வெட்சி குறிஞ்சியது புறனே. வெட்சி குறிஞ்சியது புறனே. எட்டு, பகுபத உறுப்புகள் ஆறு. பகுபத உறுப்புகள் ஆறு. ஒன்பது, ஐயனாரிதனார் எழுதியது புறப்பொருள் வெண்பாமாலை. ஐயனாரிதனார் எழுதியது புறப்பொருள் வெண்பாமாலை. பத்து, உறுதிக்கூற்று. தொல்காப்பிய கருத்துப்படி எகர ஒகரங்கள் புள்ளி பெறும். தொல்காப்பிய கருத்துப்படி எகர ஒகரங்கள் புள்ளி பெறும். காரணம் அவை மெய்யெழுத்து. காரணம் அவை மெய்யெழுத்து. இதில் வந்து தொல்காப்பியர் கருத்துப்படி எகர உகரங்கள் புள்ளி பெறும் என்பது சரியானது, உறுதிக்கூற்று சரியானது. காரணம் வந்து தவறு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவை மெய்ய எகர ஒகரங்கள் வந்து புள்ளி வச்சு எழுதப்படுறது மெய்யெழுத்துக்கள் இல்லை, உயிரெழுத்துக்கள்லேயே குறில் எழுத்துக்களை குறிப்பதற்காக புள்ளி வைத்து எழுதும் நிலை தொல்காப்பியர் காலத்தில் இருந்தது. எனவே உறுதிக்கூற்று சரி, காரணம் தவறு. எகர ஒகரங்கள் புள்ளி வைத்து எழுதப்படுவது உயிர் குறில் என்பதை உணர்த்தவே. பதினொன்று, நிரல்படுத்துக. பிள்ளை தமிழ் பருவங்கள். இதில் வந்து சரியானது அகரம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி. மூன்றாம் திங்கள் வந்து காப்பு, ஐந்தாம் திங்கள் செங்கீரை, ஏழாம் பருவம் தாள், ஒன்பதாம் பருவம் சப்பானி. அடுத்து பனிரெண்டு, நிரல்படுத்துக. பருவ மகளிர். மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை. ஆகாரம். மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை.
பனிரெண்டு பதிமூன்று வயது உள்ளவங்களை வந்து மங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. பதினாலு முதல் பத்தொன்பது வரை மடந்தை, இருபது முதல் இருபத்தி ஐந்து வரை அறிவை, இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று வரை தெரிவை. அடுத்து பதிமூன்று நிரல்படுத்துக. யாப்பியல் உறுப்புகள் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடைன்ற மாதிரி வரும். ஈகாரம் எழுத்து, அசை, சீர், தலை என்பது சரியானது. பதினான்கு உரு தவ என்பன உரிச்சொற்கள். ஈகாரம் உரிச்சொற்கள். பதினைந்து தொல்காப்பியத்தில் வழு வழுவமைதி கூறும் இயல் கிளவியாக்கம். தொல்காப்பியத்தில் வழு வழுவமைதி கூறும் இயல் கிளவியாக்கம். பதினாறு பல்லிதழ் இயைய பிறக்கும் எழுத்து வகர ஒற்று ஆகாரம் வகர ஒற்று இவ்வு என்பது. பதினேழு உறுதிக்கூற்று. உள்ளுறை என்பது அகப்பொருள் இலக்கணம். உள்ளுறை என்பது அகப்பொருள் இலக்கணம். காரணம் அது புறப்பொருளை சொல்வதில்லை. காரணம் அது புறப்பொருளை சொல்வதில்லை. சொல்லப்பட்ட உறுதிக்கூற்றும் காரணமும் சரியானது. இரண்டும் சரி. பதினெட்டு உறுதிக்கூற்று. முன்றில் என்பது இலக்கண போலி. முன்றில் என்பது இலக்கண போலி. காரணம் முற்றத்தை குறிப்பதால். காரணம் முற்றத்தை குறிப்பதால். உறுதிக்கூற்று சரி, காரணம் என்பது தவறானது. பத்தொன்பது நகை தோன்றுவதற்கான நிலைக்களன் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அகரம், எள்ளல், இளமை, பேதமை, மடன். எள்ளல், இளமை, பேதமை, மடன். இருபது எழுத்திலக்கணத்தின் பிரிவு அமைப்பு முறை சரியானது இகரம். என் பெயர் முறை பிறப்பு உருவம். என் பெயர் முறை பிறப்பு உருவம் இகரம் என்பது சரியானது. இருபத்தி ஒன்று உரியியல் இடம்பெறும் அதிகாரம் சொல்லதிகாரம். தொல்காப்பியத்தின் சொல்லதிகாரத்துல தான் உரியியல் வந்து எட்டாவது இயலாக அமைந்திருக்கும். இருபத்தி இரண்டு வட்டப்பலகை என்பது வட்டப்பலகை என்பது பண்புத்தொகை. நிறம், வடிவம், அளவு, சுவை இவற்றின் அடிப்படையில் பண்புத்தொகை வந்து அமைந்திருக்கும். வட்டப்பலகை என்பது பண்புத்தொகை, வடிவம் சார்ந்த பண்புத்தொகை. அடுத்து இருபத்தி மூன்று அன்னம் நுனினா வருட ர ழ வரும். அகரம் சரியானது, ர ழ வரும். இருபத்தி நான்கு வச்சநந்தி மாலை என்பது வெண்பா பாட்டியல். வச்சநந்தி மாலை என்பது வெண்பா பாட்டியல். பொறுத்துக. வினை என்று கிளவி ஓடி. வினை என்று கிளவினா வினையற்ற சொல் இருக்கு இல்லையா, அதை தான் வினை என்று கிளவின்னு கொடுத்துருக்காங்க. வினை என்று கிளவி ஓடி. பெயரென்று கிளவி என்பது ஓடிய. பெயரென்று கிளவி ஓடிய. தொழிற்பெயர் ஓடல். தொழிற்பெயர் ஓடல். வினையால் அணையும் பெயர் ஓடியவள். வினையால் அணையும் பெயர் ஓடியவள். நன்றி. இது நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.